அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் செய்தி என்னவென்றால் அல்லாஹ்வின் அருளை பற்றி. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், யார் அல்லாஹ்வின் அருளின் மீது நம்பிக்கை இழக்கிறார்களோ அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் ஆகிவிட்டார்கள் என்று கடுமையாக எச்சரிக்கிறான். ஒரு மோமின் வந்து எப்போதும் அல்லாஹ்வுடைய அருளின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடாது. அல்லாஹ் வந்து கண்டிப்பாக கொடுப்பான், அல்லாஹ் கண்டிப்பாக உதவி செய்வான், கண்டிப்பாக அல்லாஹ் நிவாரணம் அளிப்பான் என்ற ஒரு மோமின் வந்து எப்போதும் அவனுடைய அருளை நம்பிக்கை கொண்டவராக எதிர்பார்த்தவராக வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு இலை உதிர்வதாக இருந்தாலும் அல்லாஹ் நாடாமல் அது உதிர்வது கிடையாது. மரத்திலிருந்து இந்த உலகத்தில் கோடான கோடி மரம் இருக்கும், கோடான கோடி மரத்தில் எத்தனை கோடான கோடி கிளைகள் இருக்கும், அந்த கிளைகளில் கோடான கோடி இலைகள் இருக்கும். அந்த இலைகள் ஒரு உதி ஒரு இலை உதிர்வதாக இருந்தாலும் அல்லாஹ் அறியாமல் அல்லாஹ் நாடாமல் உதிர்வதில்லைன்னு சொல்கிறது வந்து உவமைக்காக சொன்னது அல்ல, உவமைக்காக சொன்னது அல்ல. மாறாக அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ்வுடைய தூதரை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அறிவை அல்லாஹ்வுடைய தூதர் வெளிப்படுத்துகிறாங்க, அல்லாஹ்வுடைய ஞானத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு உவமைக்காக அதை சொன்னது கிடையாது, உண்மையாக சொன்னது அது. அதே போல் நம்ம வாழ்வில் நடக்கக்கூடிய எந்த விதமான நிகழ்வுகளாக இருந்தாலும், அது சந்தோஷமாக இருந்தாலும் அல்லது சங்கடமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அல்லாஹ் அறியாமல், அல்லாஹ் நாடாமல், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் இது எனக்கு நடந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோமின் வந்து முழுமையாக அல்லாஹ்விடத்தில் சாரணும். அது அல்லாஹ்விடத்தில் சார்ந்து அல்லாஹ்விடம் அதுக்கு உண்டான நிவாரணத்தை தேட வேண்டும், அதுக்கு உண்டான மன்னிப்பை தேட வேண்டும், அதுக்கு உண்டான பரிகாரத்தை தேட வேண்டும், அதற்கு உண்டான மன்னிப்பை பாவ மன்னிப்பை கோர வேண்டும், அதற்கு உண்டான தேட வேண்டும். இதுதான் ஒரு மோமினுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வாழ்வோமாக. நபி மூசா அலைஹிஸ்ஸலாமும் கூட பார்த்தீங்கன்னா ஃபிரௌனுடைய படை விரட்டிட்டு வர்றப்ப நடுவில் கடல் வந்துருச்சு, இந்த பக்கம் ஃபிரௌனுடைய படை, அங்கிட்டு கடல். இப்போ அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அல்லாஹ்விட்ட உதவி தேடுறாங்க. அல்லாஹ் வந்து கடலை பிளக்க செய்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தப்பிக்க வைக்கிறான். அதே போல் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஹிஜ்ரத் செய்ய போகிறப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த குகையில் மாட்டிக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இது மாதிரி சங்கடமான நிலையில் மாட்டிக்கிட்டோன்னு சொல்கிறப்ப அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். மூன்றாவதாக நம்ம இருவர் மட்டுமல்ல அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அல்லாஹ் முற்படுத்துகிறாங்க. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், எந்த ஒரு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் உள்ளத்தில் வந்து இதை கொண்டு வரணும் நம்ம. அது வந்து இந்த சம்பவம் எனக்கு நடந்துருச்சு, இது வந்து கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் தான் இதை வந்து நடத்தி வைக்கிறான், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் இந்த சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கலை அப்படின்னு ஒரு மூமின் வந்து உண்மையாக உள் மனதார நம்பணும். நம்புனா தான் முழுமையான ஈமான். அப்படி நம்புனான்னா ஆட்டோமேட்டிக்காக அவனே வந்து அல்லாஹ்விட்ட வந்து உதவி தேட ஆரம்பிச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். அது போன்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.